வாழ்க வையகம். தலைப்பு தூக்கமா யோகாவா? பல பேர் பெருமையாக சொல்லிக்குவாங்க, நான் தினமும் காலையில் 3 மணிக்கு எந்திரிச்சு யோகா செய்கிறேன், 4 மணிக்கு எந்திரிச்சு யோகா செய்கிறேன்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அலாரம் வச்சு எந்திரிப்பாங்க. இப்படி அலாரம் வச்சு எந்திரிச்சு யோகா செய்யறது ஒரு சரியான முறை கிடையாது. ஏன்னு கேட்டால் தூக்கத்தை விட யோகா ஒன்றும் அவ்வளோ சிறப்பானது கிடையாது. தூக்கம்தான் உலகமகா யோகா, உலகமகா தியானம். அப்படிப்பட்ட அற்புதமான தூக்கத்தை கெடுத்துட்டு தயவு செய்து யோகா செய்ய வேண்டாம். யோசிச்சு பாருங்க, அலாரம் வச்சு எந்திரிக்கிறதுனால என்ன ஒரு சிக்கல்னு கேட்டால், ஒருவேளை அலாரம் அடிக்கல என்ன இருக்கும்? உதாரணத்துக்கு காலையில் 4 மணிக்கு அலாரம் வச்சுட்டு படுத்திருக்கிறோம். அலாரம் அடிக்கல, ஏதோ அந்த அலாரம் மிஷின் வாட்ச் ரிப்பேர் ஆயிடுச்சு. காலைல ஒரு 6 மணி இல்லை 7 மணிக்கு எந்திரிக்கிறோம். சாதாரணமாக எந்திரிக்கும் போது நம்ம பார்க்குறோம் 7 மணி ஆயிடுச்சு. அப்போ தான் உணர்றோம், அலாரம் 4 மணிக்கு வச்சிருந்தோம், அது அடிக்கலையா, இல்லை அடிச்சு நாம எந்திரிக்கலையா, 7 மணி ஆயிடுச்சே அப்படின்னு யோசிக்கிறோம். இது தவறுன்னு நினைக்கிறோம். இல்லை, இதுதான் சரி. அலாரம் அடிக்காதனால தான் உங்க உடம்புக்கு எவ்வளவு தூக்கம் வேணுமோ அதை நீங்க தூங்கியிருக்கீங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தூக்கத்தை கெடுத்து யோகா கண்டிப்பா செய்யக்கூடாது. ஒருவேளை அலாரம் அடிச்சிருந்தா நம்மளுடைய உடம்புக்கு தேவையான ஒரு 3 மணி நேர தூக்கத்தை நாம இன்னைக்கு கட் பண்ணிட்டோம்னு அர்த்தம். அப்போ நம்ம உடம்புக்கு நோய் வரும், இதனால பாதிப்பு ஏற்படும். இப்படி உடம்புக்கு தேவையான தூக்கத்தை கட் பண்ணிட்டு அந்த நேரத்துல யோகா பண்றதுனால அந்த யோகானால கண்டிப்பா நமக்கு எந்த லாபமும் கிடைக்காதுங்கிறத தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, தூங்கும் பொழுது பிபி ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும், சுகர் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். அலாரம் அடிச்ச உடனே நாம் என்ன பண்றோம், ரொம்ப வேகமா எந்திரிக்கிறோம். அப்போ ஒரே வினாடியில நம்ம உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளும் வேலை செய்யும் பொழுது நம்ம உடம்புக்கு பிபியும் சுகரும் அதிகமா தேவைப்படும். அப்போ குறைந்த லோ பிபி லோ சுகர்ல இருந்து ஒரே செகண்ட்ல ஹை பிபி ஹை சுகர் உடம்பு கொண்டு போகும்போது உடம்புக்கு பல சிக்கல் வருது. பக்கவாதம் வரும், பிரெயின் டியூமர் வரும், ரத்த நாளங்கள் வெடிக்கும். இதனாலதான் பல பேர்த்துக்கு இந்த மூக்குல ரத்தம் வருது, காரி துப்புனா ரத்தம் வருது, மலத்துல ரத்தம் வருது, யூரின் ரத்தம் வருது. இவங்களுக்கெல்லாம் என்ன காரணம்னா இப்படி ஒரே செகண்ட்ல பிபி லோ ஹை மாத்துறது தான். அதனால அலாரம் வச்சு முதல்ல எந்திரிக்க கூடாது. இன்னொன்னு, அலாரம் வச்சு எந்திரிச்சு யோகா பண்ணக்கூடாது. பல பேர் சொல்றாங்க எனக்கு நேரமே இல்லைங்க அப்படின்னு. நேரமே இல்லைன்னா யோகாவே பண்ண வேண்டாம். பாருங்க, ஒருவேளை காலையில 7 மணிக்கு எந்திரிக்கிறீங்க, சாதாரணமா அலாரம் இல்லாம காலையில 7 மணிக்கு எந்திரிக்கிறீங்க. உங்களுக்கு 9 மணிக்கு வேலை இருக்கு, நீங்க புறப்படுறதுக்கு 1 மணி நேரம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இன்னைக்கு உங்களுக்கு யோகா பண்றதுக்கு 1 மணி நேரம் அனுமதிக்கப்பட்டிருக்கு. செய்யுங்க, யோகா, வாக்கிங், எக்ஸசைஸ், பயிற்சி எதையாவது செய்யுங்க. இல்ல 8 மணிக்கு எந்திரிக்கிறீங்க, 9 மணிக்கு நீங்க அலுவலகம் போகணும், 1 மணி நேரம் உங்களுக்கு புறப்படுறக்கே சரியா இருக்குன்னா இன்னைக்கு யோகா செய்ய வேண்டாம், பயிற்சிகள் செய்ய வேண்டாம். உடம்பே தானா எப்ப எந்திரிக்குதோ அப்ப இருந்து உங்களுக்கு இன்னைக்கு எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் பயிற்சி பண்ணா போதும். ஒருவேளை 5 மணிக்கு எந்திரிக்கிறீங்க, உங்களுக்கு 5:30 மணிக்கு கிளம்புனாதான் உங்களுக்கு உங்களுடைய சாதாரண வேலைகள்லாம் செய்ய முடியும்னு இருந்துச்சுன்னா இன்னைக்கு அரை மணி நேரம் பயிற்சி பண்ணா போதும். ஒரு நாள் 4 மணிக்கு எந்திரிக்கிறீங்க, அலாரம் வைக்காம, உங்களுக்கு 6 மணிக்கு உங்கள் வேலையை செஞ்சால் போதும்னு இருந்துச்சுன்னா இன்னைக்கு 2 மணி நேரம் பயிற்சி பண்ணுங்க. எனவே நாமளா எப்போ எந்திரிக்கிறோமோ அதுக்கப்புறம் தான் பயிற்சிகளை செய்யணும். ஒருவேளை கண்டிப்பாக பயிற்சி செய்யணும்னு ஆசை இருந்தால் இரவு சீக்கிரமாக தூங்கணும். இப்பெல்லாம் யார் வீட்டுக்கும் நைட்டு 1 மணிக்கு ஃபோன் பண்ணி பேசலாம். ஏன்னா எல்லாமே பேய் மாதிரி முடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். சீரியலை பார்த்து அழுதுட்டு உட்காந்துருக்கிறோம். காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும்னா நைட்டு சீக்கிரம் படுக்கணும். நைட்டு லேட்டாக படுத்தா காலையில் லேட்டாக தான் எந்திரிக்கணும். ராத்திரி சீக்கிரமும் படுக்க மாட்டேன், காலையில் லேட்டாக எந்திரிக்க மாட்டேன்னா கண்டிப்பாக நமக்கு உடம்புல எல்லா விதமான நோய்களும் வரும். அதனால தூக்கமா யோகாவா அப்படின்னு என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டால் நான் தூக்கம்தான் சொல்லுவேன். நான் பல நாட்களில் யோகா செய்யறதில்லை, ஏன்னா எனக்கு தூக்கமே பத்துறதில்லை. கடந்த 7 வருடமாக தினமும் ஒவ்வொரு ஊர்லையும் போய் இந்த செவி வழி தொடு சிகிச்சை அப்படிங்கிற நமக்கு நாமே குணப்படுத்துகிற சிகிச்சையை நான் சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கிறனால பகல் ஃபுல்லாக பேசிக்கிட்டே இருக்கிறேன். நைட்டு பொதுவாக கார்லேயோ பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ ஃப்ளைட்லேயோ பயணம் செஞ்சுட்ருக்குறோம். அப்போ நான் வீட்டுக்கு வரக்கு ஒரு இடத்துக்கு போய் சேர்றதுக்கு நைட்டு 3 மணி ஆகுது, 4 மணி ஆகுது. அப்போல்லாம் நான் படுத்தேன்னா கண்டிப்பாக காலைல யோகாலாம் செய்யறதுக்கு டைம் இருக்காது. ஏன்னா எந்திரிக்கிறதே 8 மணிக்கு இருக்கும், 9 மணிக்கு அடுத்த மீட்டிங் இருக்கலாம். 1 மணி நேரத்தில் புறப்பட்டு அடுத்த மீட்டிங் அட்டன் பண்ணேனே தவிர அன்னைக்கு நான் யோகா பண்ண மாட்டேன். தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க, தூக்கத்தை விட உலகத்துல மிகச்சிறந்த பயிற்சி கிடையாது, தியானம் கிடையாது. இது புரிஞ்சுக்கிட்டு தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதனால நிம்மதியாக தூங்குவோம், தூக்கத்தை மதிப்போம், ஆரோக்கியமாக வாழ்வோம். வாழ்க வையகம்.
மேலும் விவரங்களுக்கு ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்றதா இருந்தால் India head office number +91 9944221007. இன்னொரு நம்பர் 9842452508. இமெயில் மூலமாக கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் anatomictreatment@gmail.com, anatomictreatment@gmail.com. இல்லைன்னா healerbaskar@gmail.com, healerbaskar@gmail.com. anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்லேயோ anatomictherapyfoundation.com அப்படிங்கிற வெப்சைட்லேயோ நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.